அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இன்னும் ஒரு ஒரே ஒரு ஒரு வாரம் தான் இருக்குது நமக்கு group four exam வரதுக்கு. அதாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது டைம் ஒரு பத்தரை மணி இருக்கும். ஸோ இதே டைம் வர வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லாரும் தேர்வு எழுதிட்டு இருப்பீங்க. இதே நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைல நீங்கள் எல்லாரும் group four தேர்வு எழுதிட்டு இருப்பீங்க. ஸோ கடைசி ஒரு ஒரு வாரத்தை நம்ம நெருங்கிட்டோம் அப்படிங்கிறதுலாம் நிறைய பேர் பதட்டமாக இருப்பீங்க. நிறைய பேர் எதை ரிவிஷன் பண்ணுறதுன்னு குழம்பிட்டு இருப்பீங்க. இல்லை எப்படி படிக்கலாம், எதெல்லாம் படிக்கணும், எதை முக்கியமானது அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு ஒரு வாரம், இந்த கடைசி ஒரு வாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது நீங்கள் எதையுமே புதுசாக படிக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் நம்புங்க, ஓகேவா? இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது நீங்கள் எதுவும் இது வரைக்கும் ஸ்கூல் புக்கில் பெண்டிங் வச்சிருக்கிற ஒரு டாபிக் எடுத்துகிட்டு போய் இதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் புதுசாக படிக்க போறீங்களான்னு கேட்டால் அப்படி யாருமே படிக்க போகிறதில்ல. இது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆல்ரெடி நீங்கள் பல மாதங்களாக படிச்சிருப்பீங்க, அல்லது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படிங்கிற மாதிரி அட்டம் விட்டு அடுத்த அட்டம் படிச்சுட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி வருஷ கணக்கா அல்லது மாச கணக்கா அப்படிங்கிற டைம்ல நீங்கள் படித்து முடிச்சிருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் இந்நேரத்துக்கு ரிவிஷன் தான் பண்ணிட்டு இருப்பீங்க, யாரும் புதுசாக படிக்க மாட்டீங்க. அப்போ இந்த கடைசி ஒரு வாரம் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய புதுசாக படிக்கிறதுக்கான டைம் கொடுக்க வேண்டாம், ஓகேவா? அதாவது ஸ்கூல் புக்கில் நீங்கள் இது வரைக்கும் ஒரு டாப்பிக்கை படிக்கவே இல்லை, நான் இப்போ இந்த ஒரு வாரம் வந்து ஃபுல்லாக அதை முடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் புதுசாக அந்த ஒரு வாரத்தில் புதுசாக கற்றுக்கிறதுக்குன்னு உள்ளே போனீங்கன்னா பழசை நீங்கள் படித்தது எல்லாமே ஓரளவுக்கு மறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால புதுசாக இந்த ஒரு வாரத்தில் தேட வேண்டாம் ஸ்கூல் புக்கில், ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஒரு வாரம் அப்போ என்னதான் சார் படிக்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே படித்ததை நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க, சரிங்களா? உங்களுடைய நோட்ஸ் தான் உங்களுடைய ஆயுதம். இந்த ஒரு வாரத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்? இந்த இரநூறு கொஸ்டின் இரநூறு கொஸ்டின் இருக்கிற இந்த கொஸ்டின் பேப்பரில் என்னென்ன இருக்கும்? அவுட் சோர்ஸ் கொஸ்டின் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இருக்கும், தமிழ் மேக்ஸ் இருக்கும். இது மூணும் சேர்த்தது தான் அந்த இரநூறு கொஸ்டின், கரெக்டாக? அவுட் சோர்ஸ்னா புக்கில் இல்லாத கொஸ்டின் கேட்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. தமிழ் நூறு கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ இதை சேர்ந்தது தான் இரநூறு கொஸ்டின் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு வாரத்தில் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் படித்ததை நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க. உங்களுடைய நோட்ஸை நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா உங்களுடைய நோட்ஸை ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி, சரிங்களா? ஏன்னா நீங்கள் உங்கள் நோட்ஸே ரொம்ப ஷார்ட்டாக தான் எடுத்திருப்பீங்க. அதாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் ஹைலைட் பண்ணி நீங்கள் எடுத்திருப்பீங்க. அதனால உங்கள் நோட்ஸை எவ்வளோ டைம் இந்த ஒரு வாரத்தில் பார்க்க முடியுமோ அவ்வளவு டைம் இந்த நோட்ஸை பார்த்துக்கிட்டே இருங்க, ஒன்று, சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ் மேக்ஸு இந்த ஒரு வாரம் இத்தனை நாள் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாலும் தமிழை பொறுத்த வரைக்கும் இன்னைய நாள்லேருந்து வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை வரைக்கும், சரிங்களா? சனிக்கிழமை வரைக்கும் டெய்லியும் தமிழையும் மேக்ஸையும் ஒரு three to four hours time spend பண்ணுங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு நான் மினிமமாக சொல்கிறேன், மேக்ஸிமமாக உங்களால் ஒரு அஞ்சு மணி நேரம் பண்ண முடிச்சுன்னா பண்ணிடுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்த்து டென்த்து நல்லா படிங்க. ஓல்டு புக்கு ஆறு டு பத்து நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதுலேருந்து கொஷின் கேட்க வாய்ப்புகள் அதிகம். லெவன்த்து டுவெல்த்தில் நூல்வெளி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிச்சுக்கோங்க. நைன்த்து டென்த்து நியூ புக்கில் ரொம்ப முக்கியம். நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு டு பத்து, ஆனால் நைன்த்து டென்த்து மெஜாரிட்டி கொஷின் இருக்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் பழைய புக்கில் ஆறு டு பத்தில் இருக்கிற முக்கியமான லெசன்ஸ் எல்லாத்துலேயும் கொஷின்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கூட டெய்லியும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து தமிழுக்குன்னு கொடுத்துருங்க. ஏன்னா அது நூறு கொஷின்.
ஏன்னா நமக்கு எழுபத்தஞ்சு ஜிஎஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது எங்கேருந்து கேட்பாங்கன்னே தெரியாது. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் கேட்பாங்கிற பள்ளி புத்தகம் நம்மகிட்ட இருக்கு. ஆனால் அதுல எல்லாரும் மார்க் எடுக்கிற அந்த இடத்துல நீங்க மார்க் எடுக்காம விட்டுறக்கூடாது. அதாவது எல்லாரும் மார்க் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்ல நீங்க மார்க் எடுக்காம விட்டுட்டு மற்ற எல்லாரும் விடக்கூடிய சப்ஜெக்ட்ல நீங்க நல்லா ஸ்கோர் பண்றதுனால எந்த பயனுமே இருக்காது. அப்ப காமனா ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஸ்கோர் பண்றதுல நீங்களும் ஸ்கோர் பண்ணிடணும். அப்ப இந்த நூறு கொஸ்டின் தமிழ் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு தொண்ணூறுக்கு மேல உங்களுடைய ஸ்கோர் இருக்கணும். தொண்ணூறு கொஸ்டின் கிட்ட நீங்க அட்டன் பண்ணணும். அந்த அளவுக்கு பாத்துக்கோங்க. நான் மினிமமா சொல்றேன், முடிஞ்சா தொண்ணூத்தஞ்சுக்கு மேல அடிச்சிருங்க. ஓகேவா? அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லியும் இன்னையிலேருந்து நைன்த்ல இருந்து தமிழ் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஓல்டு புக் ஆறு டு பத்து பாருங்க. அதாவது ஆறு டு பத்து நியூ புக்கு, ஓல்டு புக்கில் ஆறு டு பத்து எல்லாம் வேணா முக்கியமான லெசன்ஸ் பார்த்து பாருங்க. ஓகேவா? ஸோ தமிழ் டெய்லியும் ஒரு three to four hours time spend பண்ணுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம்மு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின், இந்த ரெண்டுத்தையும் மேக்ஸுக்கு இன்னையிலேருந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் எது ட்ரை பண்ணலாம் கூட இன்னையிலேருந்து மேக்ஸுக்குன்னு ஒரு டூ ஹவர்ஸ் கொடுத்துருங்க. அதனால தான் மொத்தமாக ஒரு அஞ்சு மணி நேரம் தமிழுக்கு மேக்ஸும் கொடுக்குங்கிற. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் மேக்ஸுக்கு, ஒரு அஞ்சு மணி நேரம் டோட்டலாக தமிழ் மேக்ஸுக்கு ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய டைமில் ஜிஎஸ்ஸை ஸ்கூல் புக்கில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். எல்லாருமே ஒரு விஷயத்தை என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், இல்லை ஒரு மூணு வருஷம், இல்லை ஆறு மாதம், இந்த மாதிரி டைம் பீரியட் எடுத்து எல்லாருமே இந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஜிஎஸ்க்கு நான் சொல்கிறேன். இந்த ஜிஎஸ்க்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய லெசன் எல்லாத்தையுமே நான் கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் ஆள் இருப்பாங்க. ஆனாலும் அப்படி படித்தவங்களால கூட எதனால எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிஎஸ் ஆன்சர் பண்ண முடியல? எதனால் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இல்லாத கொஸ்டின் அந்த இடத்துல இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க என்னதான் ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் முடிச்சிருந்தாலும் அவுட் சோர்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்கும் போது அவங்க அந்த இடத்துல வந்து அட்டன் பண்ணாமல் விட்டுறாங்க. அதனால தான் இங்கே புக்கை நம்ம கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சாலும் நம்மளால எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு யாராலையுமே ஸ்கோர் பண்ண முடியல. இதை நீங்கள் தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே ஸ்கோர் பண்ண முடியுது. எதனாலனா அது புக்கிலேருந்து தான் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறது அவங்க புக்கிலேருந்து கொஞ்சம் ஒரு மெஜாரிட்டியாக கொஸ்டின் எடுப்பாங்க. ஆனால் மினிமம் ஒரு இருபது கொஸ்டினாவது வெளியில் போயிடுறாங்க. ஒரு பதினஞ்சு கொஸ்டினாவது தொட்டுருவாங்க வெளியில், ஏதோ ஒரு இடத்துல கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி தொட்டு உள்ளே கொண்டு வந்துருவாங்க. என்ன சொல்ல போனால் நம்ம அவுட் சோர்ஸுங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்க மாட்டோம் அப்படின்னா, அவுட் சோர்ஸ்னா முழுக்க முழுக்க வெளியிலேருந்து ஒரு கொஸ்டின் எடுப்பாங்கன்னு நினைப்போம். அப்படி கிடையாது. இப்போ எக்கனாமிக்ஸ்ல ஜிடிபின்னு ஒன்று இருக்குன்னா ஜிடிபி சம்மந்தப்பட்ட இப்போ நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்தை பற்றி கொஸ்டின் கேட்டுருவாங்க. அதை நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்னு படிக்க முடியாது. அதை நீங்கள் எக்கனாமிக்ஸ்ல புக்லையும் இருக்காது. அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்னு நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது. ஸ்கூல் புக்கில் ஜிடிபி பற்றி நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த டைம்லயே அவுட் சோர்ஸில் இப்போ ஏதாவது ஜிடிபி சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்திருக்கான்னு தேடி படிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க அவுட் சோர்ஸில் தொடுறதுல உங்களால் கொஸ்டின் கேட்க முடியும், அதாவது ஆன்சர் பண்ணிட முடியும். அப்போ எதனால பள்ளி புத்தகத்தை எல்லாரும் கம்ப்ளீட்டா ஆறு டு பன்னெண்டு ஜிஎஸ் கம்ப்ளீட் பண்ணாலும் எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு ஸ்கோர் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கான காரணம் எழுபத்தஞ்சு கொஸ்டினுமே அப்படியே பள்ளி புத்தகத்துல இருந்து அவங்க எடுத்து வைக்க மாட்டாங்கிறது தான் காரணம். சார் அப்போ அவுட் சோர்ஸ் அவங்க கேட்கறத நம்ம எங்கேயாவது அவுட் சோர்ஸ் கரெக்டாக அந்த சோர்ஸை படிச்சு நம்ம ஆன்சர் பண்ணிட முடியாதா அப்படின்னு கேட்டா அது எப்படி சாத்தியம் இல்லை, ஏன் சாத்தியம் குறைவாக இருக்கு அப்படி அப்படிங்கிறதுல அப்படின்னா இப்போ அவுட் சோர்ஸுங்கிறது எந்த புக்லேருந்து அவங்க கேட்பாங்கன்னு யாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் நம்ம எல்லாருக்குமே காமனாக ஏதாவது ஒரு அவுட் சோர்ஸ் புக்கு படிக்கிறோம் அப்படின்னா அந்த அவுட் சோர்ஸ் புக்கு tnpsc க்கு நல்லா தெரியும், இவங்க இந்த அவுட் சோர்ஸ் புக்கில் தான் எல்லாரும் படிப்பாங்க அப்படின்னு. அப்போ அதுலேருந்து அவங்க கொஸ்டின் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் அவுட் சோர்ஸ்ல நடக்கிறதுனால தான் நம்மளால கரெக்டாக அவுட் சோர்ஸ்ல அவங்க எந்த இடத்துல கொஸ்டின் எடுக்கிறாங்கிறத ஒரு ஒரு டைமும் வேற வேற மாதிரி ரேண்டமாக எடுக்கிறாங்க. இப்போ ஒரு இந்த அவுட் சோர்ஸ் புக்கில் தான் கொஸ்டின் எடுப்பாங்கன்னு தெரிஞ்சால் எல்லாருமே அதை படிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவுட் சோர்ஸ் போகும்போது ரேண்டமாக வேற வேற இடத்துல இருந்து ஒரு ஒரு டைம் கொஸ்டின் எடுக்கிறாங்க, நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் போகுது. சரிங்களா? இன்னும் எளிமையாக சொல்ல போனால் ஒரு கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்த்தா ஒரு பத்திரிகை, ஒரு தலைவர் நடத்திய ஒரு பத்திரிகையை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு கொஸ்டின். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் இல்லை. ஆனால் என்ன விஷயம்னா அந்த பத்திரிகை நடத்துனது யாருன்னு கேட்டால் நம்ம ஆன்சர் பண்ணிருக்கலாம். கண்டிப்பாக அந்த கொஸ்டின் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு கொஸ்டின் இருக்கு, இந்த பத்திரிகை நடத்துனது யாருன்னு கொஸ்டின் கேட்டிருந்தா அது வந்து அம்பேத்கரோ பெரியாரோ அப்படிங்கிற பேரை நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் அவங்க எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த பத்திரிகை வந்து எத்தனை வாரத்திற்கு ஒரு முறை இந்த பத்திரிகையை இவர் வெளியிட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பத்திரிகை அவர் நடத்தினாருங்கிறது நமக்கு அவுட் சோர்ஸ்ல கண்டுபிடிச்சிடலாம். ஆனா எத்தனை வாரத்துக்கு ஒரு டைம் நடத்தினாரு, அந்த பத்திரிகை வெளியிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு நம்ம தேடுற இடத்துல சோர்ஸ் கிடைக்காது. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் எங்க இருக்கும், அவங்க எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைவர் சம்பந்தப்பட்ட ஒரு தனிப்பட்ட புக் இருக்கும்ல, அதாவது சுயசரிதை புக்கா இருக்கலாம், அவருடைய பயோபிக் புக்கா இருக்கலாம், இல்ல அவர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பெரிய ஆத்தர் எழுதின ஒரு புக்கா இருக்கலாம். அந்த மாதிரி புக்ல இருந்து டக்குன்னு எடுத்து வச்சிருவாங்க. அப்படி எடுத்து வச்சுட்டாங்கன்னா அதுக்குன்னு அந்த புக்கை ஃபுல்லா எடுத்து நம்மளால படிக்க முடியுமா? அதுக்குன்னு படிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அவுட் சோர்ஸ்ல இருந்து வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஜென்ரல் நாலேஜோட இதை இதை வந்து இப்படிதான் அவர் நடத்திருப்பாரு, ஓகே இந்த டைம்ல வந்திருக்க வாய்ப்பு நம்ம தான் அதை அனலைஸ் பண்ணி ஆன்சர் பண்ணணும். ஸோ இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை தெளிவாக படிக்கணும். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கை மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா அவங்க ஜிஎஸ் அவுட் சோர்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டால் கூட உங்களால் ஓரளவுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ணிட முடியும். ஏபிசிடிங்கிற நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் இந்த கொஸ்டினுக்கு கிடையாதுங்கிறத எலிமினேட் பண்ணிட முடியும். அப்படி நீங்க எலிமினேட் பண்ணிட்டாலே பாதி அளவுக்கு அந்த கொஸ்டின் நீங்க புடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆப்ஷன்ஸ் எலிமினேட் பண்ற கான்செப்டை கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பண்றதுக்கு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல வாய்ப்பு உண்டு. ஓகேவா? அப்போ அவுட் சோர்ஸ்ல கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா நீங்க ஜிஎஸ் ஸ்கூல் புக்கில் படிச்சதை புரிஞ்சுக்கிட்டதை வச்சு தான் அதை அனலைஸ் பண்ண முடியும். அதுக்குன்னு இந்த ஒரு கொஸ்டின் இப்போ ஏதோ ஒரு புக்கில் இருந்து ஒரு ஒரு ஆயிரம் பேஜ் இருக்கக்கூடிய ஒரு புக் அவுட் சோர்ஸ் புக் இருக்கு, அந்த புக்ல இருந்து ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்க அப்படிங்கிறனால அந்த ஆயிரம் புக் ஆயிரம் பேஜ் இருக்கக்கூடிய புக்கை முழுமையா நீங்க படிக்க முடியாது. ஏன்னா நமக்கு பேஸ் பள்ளி புத்தகம் தான். நமக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பள்ளி புத்தகத்துல தான் கொஸ்டின் கேட்கறதா அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்காக நீங்க எல்லா புக்கையுமே வெளியில போய் படிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி நேரத்தில் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அவுட் சோர்ஸ் கொஸ்டின் என்னெல்லாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்று தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வழி. இந்த ஒரு வாரத்துல அவுட் சோர்ஸ் என்ன சார் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட்டாக எல்லாரும் முடிச்சிருப்பீங்க, முடிக்கலனாலும் ரிவிஷன் தான் பண்ணுவீங்க. அதனால் ஸ்கூல் புக்கு ஒரு பக்கம் எடுத்து வைங்க, நீங்கள் எப்பொழுதும் மாதிரியே ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸ் கொஸ்டின் கேட்டால் நம்ம தப்பிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி, இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஜிஎஸ்ல அவுட் சோர்ஸ் கொஸ்டின் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்துக்கும் ஆன்சர் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம கூட வர வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன் டே ஆக்ஷனில் ஒரு நானூறு கொஸ்டின் ஜிஎஸ் கொஸ்டின் பார்க்குறோம். அந்த டைம்ல நான் அந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட எக்ஸ்ட்ரா டேட்டாவை நான் கொடுக்குறேன். ஒரு ஆன்சர் பார்க்குறோன்னா அதே கொஸ்டின் சம்மந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் வேற என்ன இருக்குங்கிறதையும் நான் சொல்றேன். சரிங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு நான் சப்போர்ட் பண்றேன். ஸோ இது மாதிரி அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது, இந்த ஜிஎஸ் அப்படிங்கிறத அவுட் சோர்ஸ் முழுமையாக வெளியில போய் எந்த புக்கும் மாற்றி இப்போதைக்கு இந்த டைம்ல படிக்காதீங்க.
பள்ளி புத்தகத்தில் உட்காந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், கடைசியாக நடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தோட கொஸ்டினை அவுட் சோர்ஸ் கொஸ்டின் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நல்லா பார்த்து வச்சுக்கோ. சரிங்களா? மேக்ஸ் நான் திரும்ப திரும்ப சொன்னதான், இன்னையிலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் டெய்லியும் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் சேர்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய டைம்ல ஜிஎஸ், கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக அப்படியே பத்து பதினஞ்சு கொஸ்டின் நம்ம கிட்ட அவ்வளோ கேட்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியான கொஸ்டின் தான் வரும். அதுக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் ஆறு மாசத்துக்கு முழுமையாக எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னு இறங்காதீங்க. ரொம்ப செலக்டடாக இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துக்கோங்க. நீங்கள் படிச்சது வந்துட்டுனா ஓகே, வரலனாலும் ஓரளவுக்கு அதை கணிக்கிற அளவுக்கு யோசிங்க, இது இங்கே தான் நடந்துச்சா. அப்போ இதெல்லாம் நமக்கு யோசிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜென்ரல் ஸ்டடிஸ் எல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு படிச்சாலே கரண்ட் அஃபேர்ஸை கூட உங்களால் திங்க் பண்ண முடியும், இது டைமில் நடந்திருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் தமிழ் மேக்ஸ் நல்லா ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் பாருங்க. பேலன்ஸ் இருக்கிற டைம்ல ஜிஎஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய கொஸ்டின் பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல அவுட் சோர்ஸ் கொஸ்டின் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நல்லா ஆன்சர் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கலாம்ல, அதனால நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ நம்ம புதன்கிழமை அன்னைக்கு அந்த இருபத்தோரு நாள் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ புதன்கிழமை காலையில் அந்த இருபத்தோரு நாள் சேலஞ்சு லாஸ்ட் கிளாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம நானூறு ஜிஎஸ் கொஸ்டினும் நூறு கரண்ட் அஃபேர்ஸும் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் அந்த ஜிஎஸ் கொஸ்டினில் நான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எவ்வளோ சொல்ல முடியுமோ நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு லைவாகவே நம்ம பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இந்த இந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இப்போ ஏதாவது ஐடியா கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். சரிங்களா? கிடைச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை வேற ஏதாவது இடத்துல சொல்லியிருந்ததும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஆனால் என்ன பண்ணாலும் இந்த ஒரு வாரம் நல்லா படிங்க. ஸோ நல்லா படித்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமை பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் அதை எதிர்கொள்ளுங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இங்கே இருக்கக்கூடிய எல்லா வீரனும் ஆசைப்படுவது ஒரு போர்க்களத்தை சந்திப்பதற்காக தான் அவன் எடுக்கக்கூடிய பயிற்சி எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் இவ்வளவு காலம் எடுத்துக்கொண்ட பயிற்சி எல்லாமே இந்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த போர்க்களத்துக்காக தான் இந்த பயிற்சியை நீ எடுத்துக்கிட்டீங்க. அப்போ ஒரு வீரன் பயிற்சி எடுத்துக்கிட்டதுக்கு காரணமே அந்த போர்க்களத்தை சந்திக்கிறதுக்கு தான். அதனால் நீங்கள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை போர்க்களத்தை சந்திக்க போகிறதுக்கு ரொம்ப விருப்பப்படணும். அந்த நாளை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருக்கணும். அந்த நாளை நோக்கி நீங்கள் பயப்படக்கூடாது. சரிங்களா? ஸோ ஹால் டிக்கெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சின்ன பிள்ளை கிடையாது, எல்லாருமே ஒரு மெச்சூரான ஒரு ஆள் தான். அதில் ஹால் டிக்கெட் எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, அதில் வந்து என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த டைமில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் எல்லாருமே மெச்சூராக டிகிரி முடிச்சவங்க இருப்பீங்க. டிகிரி முடிக்காமல் டென்த்து முடிச்சிருந்தா கூட உங்க எல்லாருக்குமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அப்படி தெரியலனா அதில் இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்களே படித்து அதை எடுங்க. ஏன்னா இதெல்லாம் கூட நமக்கு ஒரு குவாலிஃபை குவாலிஃபிகேஷன் தான். நம்ம இதெல்லாம் பண்ணணும். நீங்களே சில விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுங்க. ஸோ அது கூட உங்களை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். ஓகேவா? ஸோ இருந்தாலும் நான் கடைசி நாள் ஒரு வெள்ளிக்கிழமை டைமில் நம்ம ஒரு நாள் live போடும்போது அந்த டைமில் என்னெல்லாம் இருக்குது என்ன இல்லைங்கிறத நானும் சொல்கிறேன். ஓகேவா? ஆனால் நீங்களே அதெல்லாம் பார்க்க கற்றுக்குவாங்க இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்தது நம்ம புதன்கிழமை அன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அந்த live இருக்கும். ஓகேவா?